மேலும் ஒரு உடனுக்குடன் செய்திகளில் தூத்துக்குடி மாவட்டம் kovilpatti வட்டாட்சியர் அலுவலகத்தை நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மூர்த்தி, நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கான காரணம் என்ன? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டப்பேரவை தேர்தலின் போது அனைத்து மகளிருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகுதான் கடந்த செப்டம்பர் மாதத்தில் அந்த திட்டம் என்பது தொடங்கப்பட்டது. அப்போதும் கூட அனைத்து மகளிருக்கும் என்கிற அந்த வாக்குறுதிக்கு மாறாக தகுதியான குடும்ப பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை என்கிற வரையறையை திமுக அரசு அறிவித்தது. இது பெண்கள் மத்தியில் பெரும் ஏமாற்றத்தையும் அதிருப்தியையும் உருவாக்கியுள்ளது. இந்த நிலையில் ஒவ்வொரு தாலுகாவிலும் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு மகளிர் உரிமை திட்ட மனுக்கள் ஆன்லைன் மூலமாகவும் நேரடியாகவும் பெறப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் kovilpatti தாலுகாவில் சுமார் இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மனுக்கள் வட்டாட்சியர் அலுவலகத்திலும் இ சேவை மையங்கள் வழியாகவும் பெறப்பட்டிருந்தன. இதில் சரிபாதியான மனுக்கள் என்பது தொழில்நுட்ப கோளாறு, வங்கி கணக்கு எண்களில் மாற்றம், பெயர்களில் குளறுபடி என பல்வேறு காரணங்களை சுட்டிக்காட்டி அதிகாரிகள் வந்து நிராகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நிராகரிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் சில வாரங்களுக்கு முன்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், இ சேவை மையங்களில் மீண்டும் மேல்முறையீடு செய்திருந்தனர். ஆனால் மேல்முறையீடு செய்த நிலையிலும் கூட எந்த விதமான நடவடிக்கையும் இல்லாமல் அதற்குரிய பதிலும் சரிவர அளிக்கப்படாததால் பெண்கள் ஏராளமானோர் பெரும் ஏமாற்றத்தை சந்தித்துள்ளனர். கடந்த ஆறு மாத காலமாக தொடர்ந்து மனுக்களை மட்டுமே பெற்றுக்கொண்டு அதிகாரிகள் எந்தவித மேல் நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தன போக்குடனும் பெண்களை அலட்சிய போக்குடனும் பல்வேறு அரசு அலுவலகங்களுக்கு மாறி மாறி ஏழை எளிய பெண்களை அலைக்கழித்து அலைக்கழிப்பதாகவும் மகளிர் உரிமை தொகை தருவதாக கூறி ஏமாற்றி ஓட்டுகளை வாங்கிவிட்டு திமுகவினர் வஞ்சிப்பதாகவும் தெரிவித்து இன்று kovilpatti தாலுகா ஊத்துப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தாலுகா செயலாளர் பாபு தலைமையில் முற்றுகையிட்டு கண்டன கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான பெண்களை ஒன்று திரட்டி தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும் எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இது இதனை அடுத்து வட்டாட்சியர் சரவண பெருமாள் போராட்ட குழுவினருடன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அவரிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். பெண்களின் கோரிக்கை குறித்து அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு சிறப்பு கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இதையடுத்து அந்த பெண்கள் தற்காலிகமாக போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றுள்ளனர். வினோத்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி மூர்த்தி.
மகளிர் உரிமை தொகை சார் சம்பந்தமாக நிறைய மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு. தகுதியான விண்ணப்பங்கள் நிறையாவே வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. சம்மந்த சம்மந்தமில்லாமல் பல காரணங்களை சொல்லி ஏழை எளிய மக்களுக்கு இந்த உரிமை தொகை தள்ளி போயிடுச்சு. ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணியிருக்கிறோம். எல்லாருமே தகுதியான நபர்கள் தான், ஏழை எளிய மக்கள் தான். இவங்க எல்லாத்துக்குமே சில டெக்னிக்கல் ச சம்மந்தமாக நிராகரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சம்மந்தமாக தான் எனக்கு மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
ஆயிரம் ரூபாய்க்கு ஆறு மாதமாக அலையுதான் சார். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. நாங்கள் வந்து எதிர்த்து நெட்டில் போட்டு பாருங்க. அங்கே தாலுகாசுக்கு போனால் யூனியன் யூனியன் ஹவுஸுக்கு போக சொல்கிறோம், யூனியன் ஹவுஸுக்கு போனால் அங்கே இங்கே போக சொல்கிறோம், அங்கே இங்கேயும் அழைக்காக. அதுக்கு மீறி நாங்கள் கேட்டால் போங்கம்மா உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை பாக்கி, இப்போ கவர்மெண்ட் வேலையே கிடையாது, ஆனால் கவர்மெண்ட் வேலை பாக்கிய போங்கம்மா அப்படின்னு. அதுக்கு மீறி இப்போ வேறு இடத்துல கொடுத்தோம்னா ஏம்மா நீங்கள் இங்கே எங்கே தொந்தரவு பண்ணுறீங்க, இப்போ உங்களுக்கு அந்த அதில் அந்த அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு இதை சொல்லி டென்ஷன் ஆகுறாங்க. எங்களை டென்ஷன் ஆக்காதாங்கம்மா, உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு எங்களுக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க சார். நாங்கள் போய் கேட்டால் அவங்களுக்கு டென்ஷன் தான் வருது, பதில் சரியான பதில் சொல்ல மாட்டேங்காங்க. இதை கட்டாய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி கொடுக்கணும். ஆனால் ஓட்டு கேட்டு மட்டும் நிறைய நிறைய மீட்டிங் போட்டு எல்லாம் கேட்காங்க. ஆனால் தகுதியான முறை எங்களுக்கு கிடையாது, நாங்கள் வாங்கினதும் இல்லை. நாங்கள் நிறைய தடவை கலெக்டர் ஹவுஸ் முதல் கொண்டு நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம்.